சாத்தூர் அருகே திடீரென தீப்பிடித்து எரிந்த பள்ளி வாகனம். பள்ளி வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் எரிந்து முற்றிலும் சேதம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே 7000 பண்ணையில் இந்து நாடார் மகமை தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு பயின்று வரும் மாணவர்களை அழைத்து வர பள்ளியில் வாகன வசதிகள் உண்டு. இந்த நிலையில் நேற்று சனி ஞாயிறு பள்ளி விடுமுறை என்பதால் பள்ளி வளாகத்தில் நேற்று முன்தினம் பள்ளி முடிந்த பின்பு வழக்கம் போல் 4 வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3 மணி அளவில் திடீரென பள்ளி வாகனம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் 7000 பண்ணை காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் அளித்துள்ளனர். உடனடியாக அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். எனினும் பேருந்து முற்றிலும் எரிந்தது. அருகிலுள்ள மற்ற வாகனங்கள் தீப்பற்றாமல் தடுத்தனர். மேலும் பள்ளி வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்தது குறித்து 7000 பண்ணை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வளாகத்தில் நிறுத்த பள்ளி வாகனம் ஏதேனும் கோளாறு காரணமாக தீப்பிடித்ததா அல்லது சமூக விரோதிகள் காரணமாக என்பது குறித்தும் பள்ளி வளாகத்தில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். 7000 பண்ணை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திடீரென நள்ளிரவில் பள்ளி வாகனம் தீப்பிடித்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆரஞ்சு டீன்னு கேட்டீங்க, நாங்கள் தூங்கிட்டோம்னு. ஆரஞ்சு டீன்னு கேட்டோன்னே வெளியில வந்து பார்த்தா கேமரா இருக்குல்ல?
ஆ, சரிண்ணா. ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா.
சவுண்ட் ஆரஞ்சு தன்னாலே.